உலகத்தையே அசத்துற மாதிரி ஜப்பான் ஒரு விஷயத்த பண்ணிருக்கு. அது எதுக்காக அப்படின்னா சுனாமிக்காக. சுனாமியை கட்டுப்படுத்துறதுக்காக ஜப்பான் ஒரு சுவரையே எழுப்பியிருக்காங்க. அது எங்க கட்டப்படுது, எவ்வளவு அடி உயரத்துல கட்டப்படுதுன்னு இந்த வீடியோல விரிவா பார்க்கலாம். 2011ஆம் ஆண்டு மார்ச் 11ஆம் தேதி ஜப்பான்ல உலகத்தையே அதிர்ச்சிக்கு உள்ளாக்குற விதமா சுனாமி பேரழிவு ஏற்பட்டுச்சு. சில நிமிடங்கள்ல ஆயிரக்கணக்கான உயிர்கள் பலியாச்சு. அதுக்கப்புறம் மீண்டும் இது போல ஒரு பேரழிவு வந்தாலும் மக்கள் உயிர் காப்பாற்றப்படணும் அப்படின்னு ஜப்பான் அரசு மிகப்பெரிய முடிவு எடுத்திருக்கு. ஜப்பான்ல உலகத்தையே அசத்துற மாதிரி 395 கிலோமீட்டர் நீளத்துல சுனாமி சுவர் கட்டி முடிச்சிருக்காங்க. 4 மாடி கட்டிடம் அளவுக்கு அந்த சுவர் அவ்வளவு பெருசா இருக்கு. சுவர் மட்டும் எழுப்பாம அதற்கு அப்பால் மிக அடர்ந்த வனப்பகுதியும் உருவாக்கப்பட்டிருக்கு. 90 லட்சம் மரங்களை நட்டு இயற்கை பிளஸ் டெக்னாலஜின்னு சேர்த்து ஃபியூச்சருக்கு ஒரு பாதுகாப்பு வளையத்தை உருவாக்கி இருக்காங்க. ஜப்பான் பசிபிக் கடற்கரை பகுதியில் அமைஞ்சிருக்கு. இதன் பூமி பகுதி எப்போதும் அமைதியா இருக்காது. பூமிக்கடியில பூமி தட்டுகளோட அசைவுகள் அதிகமா இருக்கும் இடம் ஜப்பான். இதனால இந்த நாட்டுல நம்ம ஊர்ல பெய்யற மழை வெள்ளம் போல அங்க நிலநடுக்கமும் சுனாமியும் வரும். அதனால இந்த சுற்றுச்சுவர் அவங்களுக்கு மிகவும் அவசியமானதா பார்க்கப்படுது. ஆனா இந்த சுற்றுச்சுவர் சுனாமியை தடுத்து விடுமா அப்படின்னா இல்ல அப்படின்றதுதான் பதிலா இருக்கு. அப்புறம் ஏன் இந்த சுவர் அப்படின்னா இது சுனாமியோட வேகத்தை குறைக்கும்னு சொல்லப்படுது. மக்கள் தப்பி ஓடுறதுக்கும் பாதுகாப்பான இடங்களை அடையறதுக்கும் சில வினாடிகள் கூட உதவும் இல்லையா? அந்த சில வினாடிகள் கூட முக்கியம் அப்படின்ற கருதி இந்த சுவர் எழுப்பப்பட்டிருக்கு.